Annamalai சொல்லிட்டார், புதிய தலைவர் பாஜகவுக்கு, தமிழ்நாடு பாஜகவுக்கு தேர்ந்தெடுக்கப்படுவார். அது மட்டும் இல்லை, அந்த ப பதவிக்கு தலைவர் பதவியின் போட்டியில் நான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டார்.
புதிய மாநில தலைவருக்கான போட்டியில் நான் இல்லை.
சரி, அப்போ புதிய தலைவர் தேர்ந்தெடுக்கிறதுக்கு மு முடிவு பண்ணிட்டாங்க. போட்டியில் நான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, தேர்ந்தெடுக்கப்படுவார். அது பிஜேபியிலையும் காங்கிரஸ்லேயும் அது எப்போவுமே தேர்ந்தெடுக்கப்படுறது இல்லை. அங்கே டெல்லியிலேருந்து வரும், இவங்கெல்லாம் காத்துக்கிட்டு இருப்பாங்க, யார் யார் டெல்லியிலேருந்து ஒன்று வரும். அதை பார்த்த உடனே தான் நமக்கு தலைவர் யாருன்னு தெரியும். ஜனநாயக முறையை தேசிய கட்சிகள் நீங்கள் எப்போவுமே பண்ணுறதில்லை. வெறும் அப்பாயின்மெண்ட். எலெக்ஷனுங்கிறது உங்கள் க க க சரித்திரத்திலே கிடையாது, பாஜக சரித்திரத்தில். சரி, திராவிட கட்சிகள், மாநில கட்சிகள் அவங்க லட்சணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அதுவும் அதே தான். பேருக்கு ஒருத்தனை வந்து எலெக்ஷன் ஆஃபீஸர்னு போடுறது, உடனே இப்போ போட்டிக்கு இவங்க நாமினேஷன் கொடுக்கறது, வேறு எவனாச்சும் கொடுத்தா அடிக்கிறது, வாபஸ் வந்துட்டு ஓடுறாங்கிறது. பேருக்கு stalin திமுக தலைவரானார், இந்த பக்கம் எடப்பாடி பொதுச் admk பொதுச் செயலாளரானார், இவர் திருமா விசிகா கட்சிக்கு தலைவரானார். அப்படி தானே. இதுக்கு வந்து சீமான் நாம் தமிழர் கட்சிக்கு ஆனார், ஒருங்கிணைப்பாளர் ஆனார். இப்படி தான். இனி விஜய் வருங்காலத்தையும் அப்படி தான், தவெகவுக்கு அவர் தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார் அப்படிம்பாங்க. ஆக எல்லா அரசியல் கட்சிகளும் ஊரை ஏமாற்றிக்கிட்டு இருக்கீங்க. ஒருத்தராவது எலெக்ஷன் வச்சு நீங்கள் நாமினேஷன் போட்டு யார் வேணாலும் நில்லையா கட்சியிலன்னு சொல்லி நின்று அதுக்கு ஒரு தேர்தலை வச்சு அதில் ஜெயித்து வருபவர் தான் உண்மையாக ஜனநாயக முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். அதை மாநில கட்சிகள் இவங்க யாருமே பண்ணுறதில்ல. ஆனால் மாநில கட்சிகள் பேருக்கு ஒரு எலெக்ஷன் ஆஃபீஸர்னு போட்டு பண்ணுவான். இந்த அகில இந்திய கட்சிகள் bjp காங்கிரஸில் எல்லாம் அங்கேருந்து இவங்க தான் தலைவர்னு வரும். அப்படி ஒரு தலைவர் நியமிக்கப்பட போகிறார் அப்படிங்கிறது வந்து செய்தி. பிஜேபிக்கு யாரை போடுறாங்க அப்படிங்கிறது கடவுளுக்கே வெளிச்சம். இதுக்கிடையில் அண்ணா அவர் annamalai என்ன பண்ணிட்டாருன்னு கேட்டிங்கன்னா, அதுதான் இப்போ எனக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, அரசியலில் வந்து கொஞ்சமாச்சும் நேர்மை இருக்கணும். நான் அதைத்தான் சொல்கிறேன், யாராக இருந்தாலும் நேர்மையாக போங்க. நல்லவர்களாக இருந்தால் மட்டும் போதாது, நேர்மையாக கடைப்பிடிங்க. இப்போ annamalai வந்து தலைவராக தேர்ந்தெடுக்க வேண்டும்னு இமெயிலாக பறக்குது. எங்கே பறக்குது? அமித்ஷாவுக்கு இமெயில் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க, ரெஜிஸ்டர் போஸ்ட்டு போஸ்ட்டு அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் இயற்கையாக வந்ததா?
Annamalai யே தம் அந்த மாவட்ட தலைவர்களை கூப்பிட்டானே அடிங்கண்ணே, அமித்ஷாவுக்கு அடிங்க, இமெயில் போடுங்க, லெட்டரை போடுங்க. இந்த ஒரு செயற்கையை அவர், இதுதான் எங்களுக்கு பிடிக்கல. தமிழ்நாடு சரித்திரம் அப்படி இல்லை. Annamalai க்கு என்ன சொல்கிறாங்க, தமிழ்நாடு சரித்திரம் அப்படி இல்லை. இப்போ அந்த எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து காமராஜர் இதே எனக்கு விவரம் தெரியாது. என்னுடைய தந்தையார் சொன்ன பல விஷயங்களை நான் அலசி ஆராய்ஞ்சு தான் அதற்கான ஆதாரங்களை எல்லாம் என்கிட்ட வச்சுருக்கேன். காமராஜருக்கே என்னென்னு கேட்டிங்கன்னா, காமராஜர் இறந்து போகிறார், ஆட்சியிலும் இல்லை. பத்து லட்சம் பேர் வந்தான் இறுதி ஊர்வலத்துக்கு. இந்த பத்து லட்சம் பேரையும் காங்கிரஸ்காரன் லாரியை வச்சோ பஸ்ஸை வச்சோ காசு கொடுத்தோ கூட்டிகிட்டு வரல. இயற்கையான செல்வாக்கு இதுதான் நாட்டுக்கு தேவை. ஒரு மனிதன், ஒரு அரசியல்வாதி இறந்தால் அவங்க உயிரோடு இருக்கும்போது எவ்வளவு நல்லது செஞ்சாங்களோ அதை அன்னைக்கு இறந்த அன்னைக்கு பார்க்கலாம். காமராஜருக்கு சாதா இயற்கையாகவே வந்தது. அண்ணாதுரை இறந்தார், பதினஞ்சு லட்சம் பேர் வந்தான், சென்னையை ஆடி போச்சு, ஆயிரக்கணக்கான பேர் மொட்டை போட்டான். அதுதான் செல்வாக்கு. அப்படிப்பட்ட செல்வாக்கை தான் நாங்கள் நீங்கள் வளர்த்துக்கணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். ஏ செயற்கையான செல்வாக்கு முக்கியம் அல்ல. இயற்கையிலே எத்தனை பேர் வந்தான் இவருக்கு அறுபத்தி ஒம்போதில் இவர் வரும்போது, அண்ணாதுரை வரும்போது எத்தனை பேர் வந்திருக்கான் கணக்கு எடுத்து பாருங்கள். அடுத்து எம்ஜிஆர் எடுங்க, பத்து லட்சம் பேர் தானாக கூடினா பது பத் பதினஞ்சு லட்சம் அண்ணாதுரை இதையும் அடிச்சிருச்சுன்னு சொன்னாங்க. தானாக வந்தான் அதிமுககாரன் தான். ஜெயலலிதா அவர்கள் கூட இவங்க கூட்டிகிட்டு வரல, தானாக வந்தான். ஏன் விஜயகாந்துக்கே நல்ல கூட்டம் வந்ததே. அப்போ என்ன அர்த்தம்? இவர்களுக்கெல்லாம் செல்வாக்கு, உண்மையான செல்வாக்கு தானாக வரான் தொண்டன். பாஜகவை பொறுத்தவரை எனக்கு பிடிக்காதது Annamalai கிட்ட நல்ல தலைவராக இருந்தாலும் நேர்மையான தலைவராக இருங்க. இங்கே ஒரு பொய்யை வச்சு வார் ரூம்னு வச்சுக்கிட்டு வாழ்க அண்ணாமலை அண்ணாமலை செய்யும், இதெல்லாம் செயற்கை. அது அதனால தான் இவரும் சொல்லிட்டு போனார் நிர்மல்குமார், இவரை ஃபோர் டுவெண்ட்டி மலை ஃபோர் டுவெண்ட்டி வேலைலாம் என்னை செய்ய சொல்கிறாருன்ட்டு போனார். அது பண்ணாதீங்க. இமெயில் அனுப்புகிறீங்கன்னா தானாக தொண்டன் அனுப்பணும். நீங்கள் ஒவ்வொரு தலைவரையும் கூப்பிட்டு இமெயில் அனுப்ப வை, யூடியூப்பில் போடு, இது பண்ணி, இது இந்த மாதிரி ஒரு செயற்கை விளம்பரம் பாஜகவுக்கு தேவையில்லை. நல்ல தலைவராக வந்து நாட்டு மக்கள் உங்களை தானாக விரும்பி உங்களுக்கு செல்வாக்கு தானாக வரணும். அவர் நிறைய இமெயிலு அங்கே பார்த்தீங்கன்னா இவருக்கு அவருக்கு புரிஞ்சு போச்சு அமித்ஷாவுக்கு யார் பண்ணுறா, அவங்கெல்லாம் ஐபியை கையில் வச்சுக்கிட்டு இருக்கான், இதை வச்சுக்கிட்டு இருக்கான், அவங்களெல்லாம் புட்டாளா, அவங்களுக்கு தெரியாது, வச்சுட்டு தெரிஞ்சுக்கிச்சு அண்ணாமலை சொல்லியே அனுப்புகிறாங்க இந்த மாதிரி அப்படின்ட்டு. அதில் அண்ணாமலையை மீண்டும் தலைவராக போடுங்க அப்படின்னு தான் நிறைய போகுது. இதில் அண்ணாமலை ஒன்றை புரிஞ்சுக்கணும், இல்லை தமிழ்நாட்டு மக்கள் ஒன்றை புரிஞ்சுக்கணும், bjp தலைவர்கள் தொண்டர்கள்லாம் ஒன்றை புரிஞ்சுக்கோங்க. பாஜகங்கிறது ஒரு கொள்கை பிடிப்பான ஒரு கட்சி, நல்லா புரிஞ்சுக்கோங்க. பாஜகவுக்கு கொள்கை பிடிப்பான கட்சி.
முன்னாடி ஜனசங்கம்னு இருந்தது. இந்திரா காந்தி எமர்ஜென்சியை கொண்டு வரும்போது அவங்க போய் ஜனதான்னு ஒரு கட்சியில் இணைஞ்சாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் தான் கட்சி ஆரம்பித்தாங்க bjp. பில்லர் ரெண்டு தூண்கள் யார் தெரியுமா அந்த கட்சிக்கு? அடல் பிஹாரி வாஜ்பாய், அத்வானி, ரெண்டு தலைவர்கள் தான் தூண். அப்படிப்பட்ட அத்வானியை ரெண்டு வருஷம்தான் தலைவராக இருந்தார். ரெண்டு ரெண்டு வருஷம்தான் தலைவராக இருந்தார் அகில இந்திய பாஜக தலைவராக. தொடர்ந்து அத்வானியவே போடல. அதுக்கடுத்தது ஆளை மாற்றிடுவாங்க. அதே மாதிரி எழுபத்தஞ்சி வயசானா பதவி இல்லை, அதை ஃபாலோ பண்ணுறாங்க. மோடியே எழுபத்தஞ்சி வயசானா என்ன ஆகும் சொல்ல முடியாது. bjp அந்த மாதிரி ஒரு கொள்கையை வச்சுருக்கான், கரெக்டாக ஃபாலோ பண்ணுவான். நீங்கள் நாலு வருஷம் ஆச்சு, அஞ்சு வருஷம் ஆச்சு, உங்களை திருப்பி இது இது திருப்பி திருப்பி தலைவராக வைக்கிறதுக்கு இது என்ன திராவிட கட்சியா? அவங்க எப்படி ஒத்துக்குவாங்க? அகில இந்தியா முழுவதும் அவர்கள் வைத்திருக்கும் கொள்கைப்படி அண்ணாமலையை மாற்றணும். அதுதான் அவங்களுடைய முடிவு. அதை annamalai புரிஞ்சுக்கணும். நம்ம கட்சியில் ஒரு தடவைக்கு மேலே வராது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அது இல்லாமல் திருப்பி நான் தலைவராக வரணும் இதெல்லாம் நினச்சி பார்க்கவே கூடாது. அவர் என்ன சொல்கிறாரு, எனக்கு வந்து டெல்லி மேலிடம் என்ன கட்டளை இடுகிறதோ ஒரு தொண்டனாக ஏற்றுக்கொள்வேங்கிறாரு. அப்புறம் அதே சமயத்தில் வந்து நான் தம் இதில் வந்து தமிழ்நாட்டை விட்டு போக மாட்டேங்கிறார். பிஜேபியுடையதை இப்போ எல் முருகனை தலைவரை விட்டு மாற்றினாங்க, மந்திரியாக போட்டாங்க, இல்லை கவர்னராக போடுறாங்க. அவங்க இதே அதுதானே. அப்போ நீங்கள் நான் தமிழ்நாட்டிலே இருப்பேன்னா தலைவர் பதவி இல்லாமல் எதுவாக இருப்பீங்க? ப்ராக்டிக்கலாக யோசிக்கணும்ல. அதனால தான் சொல்கிறேன், annamalai வந்து ப்ராக்டிக்கலாக யோசிங்க. தலைவர் பதவியும் உங்கள் கட்சிப்படி அப்படி தான் மாற்றி மாற்றி பண்ணுவாங்க. அப்படி உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு மாநில கட்சியை தனியாக ஆரம்பிங்க, நீங்களே தலைவராக இருங்கள். அப்போது நீங்கள் நிரந்தர தலைவராக இருக்கலாம். ஒரு அகில இந்திய கட்சியிலிருந்து உங்களை திருப்பி திருப்பி தலைவராக மா போடணும் அப்படின்னு நீங்கள் நினைப்பதில் எந்த வித இதுவும் இருக்கிறதா எனக்கு தெரியல, நியாயமும் இருப்பதாக தெரியலை. அதனால் அண்ணாமலைக்கு நான் சொல்வது என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் தலைமை எப்படி சொல்கிறாங்களோ அதுபடி ஏற்று பண்ணுங்கள். உங்களை கவர்னராக போட்டால் ஏற்றுக்கொள்ளுங்கள், ஒரு கவர்னராக போங்க. உங்களை வந்து நீங்கள் இல்லை கவர்னர் இல்லை ஒரு மத்திய மந்திரி கொடுக்குறாங்கன்னா ஏற்றுக்கொள்ளுங்கள், பதவி கிடைத்தால் ஏற்றுக்கொள்ளுங்கள். அதுதான். நீங்கள் தமிழ்நாட்டிலே இருந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் திராவிட கட்சிகள் எதனா இது பண்ணி பாஜக தமிழ்நாட்டில் தனியாக நின்று ஆட்சியை பிடிப்பது என்பது இன்றைக்கி லெவலில் நடக்காது. அது நான் ரொம்ப நாளாகும். கூட்டணியில் தான் நீங்கள் முடிவு பண்ணணும். கூட்டணி கட்சிகளை சேர்த்து தான் முடிவு பண்ணணும்.